ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்ம பூமி முதலாம் ஆண்டு தொடங்கி இன்றைக்கி 51வது நாள். நாம் லக்தோன் அப்படிங்கிற அந்த ஊரை தாண்டி போயிட்டு இருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் கோதுமையாக பயிரிட்டுருக்குறாங்க. விவசாயம் இங்கே ரொம்ப செழிப்பாக இருக்குது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நான் உங்ககிட்ட இதை பதிவு செஞ்சுக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்ம பூமி முதலாம் ஆண்டு வெற்றிகரம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். இந்த 51வது நாள் மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது, தூறல் போட்டுக்கிட்டு இருக்குது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அயோத்தி ராம ஜென்ம பூமிக்கு தொடங்கி நாம் இன்றைக்கி 51வது நாள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக போகிறோம். நேற்று இரவு பார்த்திங்கன்னா 50வது நாள். இரவு பார்த்திங்கன்னா 50வது நாள் இரவு ஒரு குடில், அதாவது அன்னபூர்ணி அம்மாவோட கோவிலில் தான் தங்கிட்டோம். அங்கேயே ஆசிரமம் எல்லாமே இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சி.